ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா ஒன்பதாவது ராசி, பாக்கிஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். இந்த ராசி வந்து நல்லா இருந்தது அப்படின்னாலே ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது போன ஜென்மத்தில் வந்து நீங்கள் என்ன பாவம் புண்ணியம் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கீங்களோ அதுக்குண்டான பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். குரு பகவானை பற்றி நம்ம சொல்லணுன்னா நிறையா விஷயங்கள் சொல்லலாம். ஒரு குரு வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கிரகம். குழந்தை செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் வந்து குரு பகவான் தான். தனகாரகன் அப்படிங்கிற ஒரு பேரும் வந்து உண்டு. பணத்தை பிடிக்காதவங்க இந்த காலத்தில் யாருமே இல்லை. எல்லாருமே வந்து பணத்தை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கிறோம். அப்படிங்கும்போது அந்த பணத்தை குறிக்கக்கூடிய ஒரு காரக கிரகம் வந்து குரு பகவான் தான். மங்களகரமான விஷயங்களை வந்து குறிக்கக்கூடியவர் தான் வந்து குரு பகவான். குரு ஒரு ஜாதகத்தில் வந்து நல்லா பலம் பெற்றிருந்தார் அப்படின்னா அவங்க வந்து அடுத்தவங்களை வந்து கெடுக்கணுங்கிற அந்த எண்ணமே துளியளவு கூட இருக்காது. எல்லாத்துக்கும் வந்து உதவி செய்யக்கூடியவங்க யார் அப்படின்னா அந்த குருவுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான் வந்து அந்த உதவி செய்கிறது. இறை வழிபாட்டுக்குள்ளே வந்து மூழ்கி கிடக்கிறது, இதெல்லாமே வந்து குருவுடைய அருள் தான். அப்புறம் நல்ல குருமார்கள் கிடைக்கிறது, இதெல்லாமே வந்து குருவுடைய அருள் வந்து கிடைக்கும்போது தான் வந்து அது நமக்கு கிடைக்கும். ஆகஸ்ட் மாத கிரக நிலைகள் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்து போயிருக்கிறார். எப்பவுமே வந்து ராசி அதிபதி வந்து ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னிரெண்டுலேயோ போகிறது வந்து ஒரு மைனஸான அமைப்பு அப்படின்னாலுமே ராசி அதிபதி போயிருக்கிறது வந்து சுக்கிரனுடைய வீடு. அவருடைய அவரும் வந்து ஒரு சுபகிரகம். சுக்கிரன் வந்து ஒரு சுபகிரகம். அந்த வீட்டுக்கு தான் போயிருக்கிறார். கூட வந்து யார் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கூட வந்து இணையிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா செவ்வாயும் குருவும் வந்து இணையிறது குரு மங்கள யோகங்கிற அடிப்படையில் வந்து சுப பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். குரு பகவான் வந்து ஐந்தாம் அதிபதி கூட இணையிறதுனால பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. குழந்தை செல்வத்தின் மூலிமா வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறது. குழந்தைக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யூன்யமான அமைப்பு ஏற்படுறது. குழந்தை பிறப்பு வந்து தடையாக இருக்கிற தம்பதிகளுக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குரு கூட இணையிறதுனால புத்திர பாக்கியம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பெல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும்.
அப்புறம் வந்து குலதெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. ஆள் மனசு அப்படிங்கிறது ஐந்தாம் இடம் தான், ஐந்தாம் அதிபதி தான். ஆள் மனசு அப்படிங்கிறது ஐந்தாம் அதிபதி தான். அவர் நல்லா இருந்தார்னாலே வந்து ஆள் மனசில் வந்து எந்த ஒரு குழப்பமோ தடுமாற்றமோ எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்காது. இப்போது உங்கள் ராசி அதிபதி வந்து ஐந்தாம் அதிபதி கூட இணையும் போது மனசு வந்து தெளிவாக இருக்கும். முடிவு எடுக்கிறதுல குழப்பமோ தடுமாற்றமோ வந்து ஏற்படாது. ஒரு நல்ல ஒரு மனசு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருப்பீங்க. ஏன்னா நண்பர்களோட இணையிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்புன்னே வந்து சொல்லலாம். எப்பவுமே குரு பகவான் வந்து செவ்வாய் கூட இணையிறது, சூரியன் கூட இணையிறது, இது எல்லாமே வந்து நல்ல ஒரு சுப பலனை வந்து ஏற்படுத்தும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து தனாதிபதி மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த வீட்டை வந்து தனஸ்தானத்தை வந்து குரு பகவான் வேறு பார்க்குறாரு. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து தனஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். தன வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. குடும்பத்துக்குள்ளே உங்களுடைய பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெறறதுனால மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் வந்து எப்பவுமே வந்து உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்றாம் இடத்துக்கு வரும்போது தான் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலனை வந்து ஏற்படுத்துவார். அதன் அடிப்படையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். ஒருத்தங்களுடைய சப்போர்ட் கிடைக்கணும் அப்படின்னாலே வந்து மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெறும்போது தான் அது வந்து கிடைக்கும். அதன் அடிப்படையில் ஒருத்தங்களுடைய சப்போர்ட் கிடைக்கிறது, இளைய சகோதரன் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது, பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான பலனை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து வேலை வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல வேலைக்காரங்க அமைஞ்சு அதன் மூலிமா வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் வந்து உங்களுக்கு ஏற்படும். நல்ல ஒரு வேலைக்காரங்க வந்து அமைவாங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் நல்ல ஒரு கிரகநிலை இருந்து நல்ல ஒரு தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நடக்கும். சொந்த தொழில் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த தனுசு ராசிக்காரங்கள் எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சொந்த தொழில் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் அதிபதி லாபாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலனை கொடுக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து கை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு.
மன மகிழ்ச்சி ஏற்படுறது, உள்ளுணர்வுகள் வந்து சிறப்பாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். லாபாதிபதி வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். நண்பர்களுக்குள்ளே வந்து ஒரு கனெக்ஷனாக இருக்கிறாங்க. ஏன்னா சனி, சுக்கிரன், புதன் இவங்க எல்லாமே நண்பர்கள். அவங்க வந்து ஒரு கனெக்ஷனில் வந்து இருக்கிறாங்க. உங்களுடைய ராசியாதிபதி குரு பகவான், உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், செவ்வாய் பகவான் இவங்க எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு கனெக்ஷனில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். உங்கள் ராசிக்கு வந்து சூரிய பகவான் வந்து ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் எட்டில் இருக்கிறது கொஞ்சம் மைனஸான அமைப்பு அப்படின்னாலுமே ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு மேலே வந்து அவர் கடகத்தை விட்டு கடகத்தை விட்டு சிம்மத்துக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அப்படிங்கும்போது பாகிஸ்தானம் வந்து பலப்படும் போது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கும். தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. இந்த மாதிரி நல்ல ஒரு யோகமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். ஏன்னா எப்பவுமே வந்து பஞ்சமாதிபதியும் பாக்கியாதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி, பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி இவங்க வந்து பலம் பெறும்போது வந்து அந்த ஜாதகருக்கு வந்து நிறைய அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள். திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. அதுக்கப்புறம் கூட்டாளிகள் மூலிமா வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. நீண்ட நாளாக வந்து தனுசு ராசிக்காரங்க வந்து வரன் பார்த்துட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த வரன் அமைஞ்சு நல்ல முறையில் வந்து திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். என்ன தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து என்ன ஒரு மைனஸான அமைப்பு அப்படின்னா, உங்கள் ராசிக்கு வந்து நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் வந்து ராகு பகவான், பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில்ஸ்தானத்தில் வந்து கேது பகவான். அப்படிங்கும்போது சுகஸ்தானம் அப்படிங்கிறது வண்டி வாகனங்களை குறிக்கிறது, வீடு வீட்டை குறிக்கிறது, தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனம், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து நல்லது. ஏன்னா உங்கள் ஜாதக ரீதியாக வந்து ராகு திசையோ ராகு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா சின்ன மைனஸான பலனை வந்து ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து பத்தாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து கேது திசையோ இல்லை கேது புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா அவங்க மட்டும் தொழில் சார்ந்த விஷயத்தில் முடிவெடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக முடிவெடுங்க. அவசரப்பட்டு எதையுமே வந்து செஞ்சிடாதீங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது, கேது திசையோ கேது புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா ஒரு மைனஸான பலனை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மற்றபடி கோச்சார ரீதியாக வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிரக அமைப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நடக்கும்.
வழிபாடுன்னு பார்க்கும்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். வியா வியாழக்கிழமை போய் கொண்ட கடலை மாலை வாங்கி குரு பகவானுக்கு போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னொரு யோகாதிபதி யார் அப்படின்னா ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான். அப்படிங்கும்போது செவ்வாய் பகவானையும் வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் நடக்கும். அப்புறம் சிவன் வழிபாடும் வந்து நீங்கள் அடிக்கடி பண்ணிக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து நடக்கும். எல்லோ கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. மூணாம் எண்ணெய் வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மகர ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.